திமுக செய்கிற அனைத்து அரசியல் சித்து விளையாட்டுக்களை தாங்கி பிடிக்கிற இயக்கமாக சிறுத்தைகள் மாறி போயிடுச்சு.
சிறுத்தைகளுடைய வளர்ச்சி ஒரு கட்டத்தில் நின்றுகிட்டு இருக்குங்கிறீங்களா? அதை தாண்டி வளராமல் நிற்கிறதுக்கான ஒரு காரணமாக திமுக மாறிட்டாங்கன்னு சொல்ல வரீங்க.
அதுதான் காரணம். ஏன்னா இப்போ சண்டை வந்து அதிமுகவோடையோ பாமகவோடையோ அல்ல, திமுகவோடு தான் இராணுவ ஆட்சியை நடக்குதுங்க. ஒரு சாதாரண நிகழ்வு. தன்னுடைய தலைவனுக்கு 62 வயசுனா 62 அடி கொடிக்கம்பத்தை ஏற்றுறதுல என்ன பிரச்சனை? ஆண்டைகளுக்கு என்னங்க பிரச்சனை? அப்போ தடுத்து நிறுத்துறான்னா இந்த கூட்டணி யாரை வளர்ப்பதற்கா ஒழிப்பதற்கா? இத்தனைக்கு ரவிக்குமார் பொன்முடி மனைவி காலில் நீட்டி விழுகிறார். ஆளூர் ஷா நவாஸ் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவே மாறிட்டார். முஸ்லீம்களுக்கு அவர் ஆதரவாகவே இல்லை. எப்படி முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இல்லைன்னா, நீங்கள் சிஏஏ என்ஆர்சி வரும்போது தன்னுடைய சமூகம் கூப்பிடுது, யோ வாயா வந்து பேசுன்னு, எனக்கு 25,000 ரூபா அக்கௌண்ட்டில் போடு, 10,000 ரூபா அக்கௌண்ட்டில் போடுன்னு பேசுகிற நபர் எப்படி சிறுத்தைக்கு விசுவாசமாக இருப்பார்? அப்போ சிறுத்தையினுடைய சாவு, சிறுத்தையினுடைய மலர்ந்து இங்கே சொல்லி அடித்த திண்ணியா செத்து போனான கீழ்வெண்மணியில் அவனுடைய ஆவி உன்னை ஜெயிக்க வச்சிருக்கு. நீ சிறுத்தைக்கு விசுவாசமாக இருக்கியா? இல்லை. இல்லை, திமுக தலைமை இந்த 2 நாள் சிறுத்தையினுடைய Kallakurichi மாநாட்டுக்கு பிறகு ஒரு பெரிய அதிர்ச்சியை சந்திச்சிருக்கு. திருமா நமக்கு நம்பிக்கையான நண்பர், நம்ம கூட்டணியினுடைய பலம் பொருந்திய சகா, இதுதான் திமுகவினுடைய அசைக்க முடியாத எண்ணம். இப்போ இந்த மது ஒழிப்பு மாநாடு என்பது அவர்களுடைய அந்த நம்பிக்கை நீங்கள் வெடித்து சிதறிடுச்சு. அதிமுகவுக்கு அழைப்பு அடுத்த அஸ்திரம், அதில் திமுக நிலைகுலைந்து போயிருக்கு. அது உண்மைதான். இதை செய்யலைனா thirumavalavan சிறுத்தைகள் நீங்கள் நிலை குலைஞ்சு போயிடும்.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
vck தலைவர் thirumavalavan அவர்கள் நேற்று ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அதில் அவர் சொன்ன வார்த்தை தான் இன்று தமிழக அரசியல் கழகத்தில் ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அதற்கு காரணம் விசிகா திமுகவோடு கூட்டணியில் இருக்காங்க. விசிகா அக்டோபர் மாதம் நடத்த போகிற ஒரு மாநாடு, போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு, மது விலக்கு, மதுவை ஒழிக்கிறதுக்கான மாநாடு, டாஸ்மாக்கை மூட வேண்டிய ஒரு மாநாடாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் யாரை எதிர்த்து மாநாடு பண்ணுறாங்க? ஆளும் அரசை எதிர்த்து தான். ஆப்வியஸ்லி ஆளும் அரசு திமுக, திமுகவோடு கூட்டணி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி இப்படி ஒரு மாநாடு அறிவிச்சிருப்பது, அந்த மாநாட்டில் யாருக்கு அழைப்பு விடுத்தாங்க அப்படிங்கிறது பேசு பொருளாக மாறி இருக்கு. அதிமுகவுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட தேர்தல் கூட்டணிக்கான ஒரு முதல் படியா இதுங்கிற ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, திமுக கூட்டணியில் சிறுத்தைகள் இணைந்த பிறகு நீங்கள் சிறுத்தை தன்னுடைய நிலையை, தன்னுடைய கொள்கையை, தன்னுடைய தத்துவங்களை இழந்து கொண்டே வருகிறது என்ற குற்றச்சாட்டு அதிகமாயிட்டே வருது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, திமுக செய்கிற அனைத்து அரசியல் சித்து விளையாட்டுக்களை தாங்கி பிடிக்கிற இயக்கமாக சிறுத்தைகள் மாறி போயிடுச்சு. சிறுத்தைகள் இயக்கம் ஏறக்குறைய ஒரு கால் நூற்றாண்டு காலமாக பல உயிரிழப்புகளை, பல தியாகங்களை செய்த இயக்கம் அது. நீங்கள் இந்த விடுதலை சிறுத்தை இயக்கம் ஆரம்பிப்பதற்கு நீங்கள் ஆண்டைகள், அதாவது மேட்டுக்குடி, இவர்கள் எந்த அங்கீகாரமும் கொடுக்கல. இந்த இயக்கம் வளர்ந்து விடக்கூடாது என்பதில் யார் தெளிவாக இருந்தா?
மேட்டுக்குடி.
மேட்டுக்குடி இந்து மேல் ஜாதி மிக தெளிவாக இருந்தா இந்த இயக்கம் வளர்ந்துடவே கூடாது. அதாவது தலித்துக்கள் மத்தியிலையும் தேவேந்திர குல வேளாளர் மத்தியிலையும் அருந்ததியர்கள் மத்தியிலையும் எந்த எழுச்சியும் புரட்சியும் வந்துவிடக்கூடாதுங்கிறதுல மிக தெளிவாக இருந்தால் ஆண்டைகள். அப்போது இன்னைக்கு அதையெல்லாம் மீறி ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கு. யார் மத்தியில்? நீங்கள் தலித்துகள் மத்தியில். இந்த எழுச்சியை திமுகவோடு இணைந்ததனுடைய விளைவு இந்த எழுச்சி தடுத்து நிறுத்தப்படுகிறது திமுக அரசாங்கத்தால்.
இப்போ சிறுத்தைகளுடைய வளர்ச்சி ஒரு கட்டத்தில் நின்றுக்கிட்டு இருக்குங்கிறீங்களா? அதை தாண்டி வளராமல் நிற்கிறதுக்கான ஒரு காரணமாக திமுக மாறிட்டாங்கன்னு சொல்ல வரீங்க.
அதுதான் காரணம். ஏன்னா இப்போ சண்டை வந்து அதிமுகவோடையோ பாமகவோடையோ அல்ல, திமுகவோடு தான்.
எதனால சண்டை?
எதனால சண்டைனா, திமுக பகுதிகளில் சிறுத்தைகள் வளர்ந்துடக்கூடாது. அந்த சிறுத்தைகள் பூராம அந்த தலித்துகள் பூரா திமுகவுடைய வாக்கு வங்கியாக இருக்கணும். அவன் தனியாக thirumavalavan ஓடு போயிடக்கூடாது.
வள
நீங்கள் எங்கேன்னு கேட்டிங்கன்னா, நாகப்பட்டினத்தில் கொடிக்கம்பம், இது என்ன அதிமுக ஆட்சியா இல்லை பிஜேபி ஆட்சியா?
கொடிக்கம்பமாக காற்று
இந்த கொடிக்கம்ப பிரச்சனையில் கைது செய்யப்படுகிற அளவுக்கு 62 வயசு அவருக்கு, 62 அடி கொடி கம்பத்தை அவன் ஏற்றுறான். இது என்ன பங்களாதேஷா இல்லை பாகிஸ்தானா இல்லை அதை பர்மாவா? இராணுவ ஆட்சியாக நடக்குதுங்க. ஒரு சாதாரண நிகழ்வு. தன்னுடைய தலைவனுக்கு 62 வயசுனா 62 அடி கொடிக்கம்பத்தை ஏற்றுறதுல என்ன பிரச்சனை? ஆண்டைகளுக்கு என்னங்க பிரச்சனை? அப்போ தடுத்து நிறுத்துறான்னா இந்த இது இது இந்த கூட்டணி யாரை வளர்ப்பதற்கா ஒழிப்பதற்கா? இத்தனைக்கு ரவிக்குமார் பொன்முடி மனைவி காலில் நீட்டி விழுகிறார். ஆளூர் ஷா நவாஸ் திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினராகவே மாறிட்டார். முஸ்லீம்களுக்கு அவர் ஆதரவாகவே இல்லை. எப்படி முஸ்லீம்களுக்கு ஆதரவாக இல்லைன்னா, நீங்கள் சிஏஏ என்ஆர்சி வரும்போது தன்னுடைய சமூகம் கூப்பிடுது, யோ வாயா வந்து பேசுன்னு, எனக்கு 25,000 ரூபா அக்கௌண்ட்டில் போடு, 10,000 ரூபா அக்கௌண்ட்டில் போடுன்னு பேசுகிற நபர் எப்படி சிறுத்தைக்கு விசுவாசமாக இருப்பார்? தன்னுடைய அடையாளமான சிறுபான்மை முஸ்லீமுக்கே விசுவாசமாக இல்லாத இந்த ஆளூர் ஷா நவாஸ் நாகர்கோவில் எங்க, நாகப்பட்டினம் எங்க? உன்னை நாகப்பட்டினம் நீ ஜெயிக்க முடியுமா? எங்க ஜெயிக்கிற?
நாகப்பட்டினம்
நாகப்பட்டினத்தில். உனக்கு நாகப்பட்டினம் என்ன சம்பந்தம்? அப்போ சிறுத்தையினுடைய சாவு, சிறுத்தையினுடைய மலர்ந்து இங்கே சொல்லி அடிச்ச திண்ணியம், செத்து போனான கீழ்வெண்மணியில் அவனுடைய ஆவி உன்னை ஜெயிக்க வச்சிருக்கு. நீ சிறுத்தைக்கு விசுவாசமா இருக்கியா? இல்லை. ஒடுக்கப்பட்ட சமூகம். 1000 வருட காலமாக அம்பேத்கர் யாருக்கா போராடினாரு? ஜோதிபாய் புலே யாருக்கா போராடினாரு? இங்கே கக்கன் யாருக்கா போராடினாரு? காமராஜர் யாருக்கா போராடினாரு? பரமேஸ்வரன் ஒரு தலித்த HRNC minister ஆகிறாரு காமராஜ். முதல் மரியாதை அவர் கொடுக்கணும்னு எல்லா கோயிலும் யாருக்கு ஒரு தாழ்த்தப்பட்டவனுக்கு முதல் மரியாதை கூடியான்னு காமராஜர் தான் அந்த தலித் அரசியலையே ஆரம்பிச்சு வைக்கிறார். பெரியார், நீங்கள் ரெண்டு சமூகம் அடிச்சுக்குது. எங்க? மதுரைக்கு கீழே மேட்டுக்குடியும் ஒடுக்கப்பட்ட சமூகமும். பெரியார் போறார், சாகிற தன்னுடைய சாவின் இறுதி விளிம்பில் போறார், 70களில் போறார். தாழ்த்தப்பட்டவனுக்கு ஆதரவா என்னுடைய கருப்பு சட்டை தொண்டை களமிறங்குவான்னார், அவனை பாதுகாப்பான்னார். யாரு? பெரியார். கலவரம் நின்று போச்சு. கலவரம் இந்த வரலாறெல்லாம் இந்த 25 வயசு விஜய் ரசிகர்களுக்கு சீமான் பிள்ளைகளுக்கும் தெரியாது. இந்த சீமானுடைய 9% விஜய்க்கு விழுகிற 5%, 9 5 14 15% யாருக்கு விழுந்திருக்கணும்? திருமாவளவனுக்கு விழுந்திருக்கணும். thirumavalavan இந்த திமுக அதிமுக 2 பேரோடு சேர்ந்து ரவிக்குமார் எம்பி ஆகிறதுக்கும் ஆளூர் ஷா நவாஸ எம்எல்ஏ ஆகிறதுக்குமா பயன்படுது. செல்வத்தை எம்எல்ஏ ஆகினாரு, அவர் இப்போ காங்கிரஸுக்கு போயிட்டார். திருமாவளவனுடைய உழைப்பு, திருமாவளவனுடைய அரசியல்,
வீணடிக்கப்பட்டு விட்டது சமீப காலமாக. ஒரு சில காலமாக அந்த வளர்ச்சி, அதாவது அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க விடாமல் இந்த கட்சிகள் தடுத்து விட்டார்கள்னு சொல்ல வரீங்க.
அதுதான் நேரடியான குற்றச்சாட்டு.
சரிங்க. இப்ப
இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு நாளைக்கு 150 கோடி ரூபாய்க்கு சாராயம் விற்கிது. எவ்வளவு?
150 கோடி.
150 கோடி. வருஷத்துக்கு 50,000 கோடி சாராயம் விற்கிது. இந்த 50,000 சாராயம் நீங்கள் தமிழ்நாட்டில் 5329 கடை திமுக ஆட்சிக்கு வரும்போது. முதலமைச்சர் என்ன சொன்னார்? முதல் கையெழுத்து சாராய கடையை ஒழிச்சிருவோன்னார். 500 கடையை ஒழிச்சு இப்போ எவ்வளோ கடை இருக்குன்னா 4829 கடை இருக்குது. இந்த 4809 கடையும் உயர்நிலை பள்ளிக்கூடமாக மாறலை, ஆரம்ப கல்விக்கூடமாக மாறலை, பாலிடெக்னிக்காக மாறலை, குரூப் ஒன்று இன்ஸ்டியூஷனாக மாறலை, நீட்டு பயிற்சி மையமாக மாறலை.
பயிற்சி மையமாக மாறலை.
என்னவா மாறி இருக்கு?
டாஸ்மாக்.
உளியின் ஓசை, அவன் ஒரு 1000 கோடிக்கு சாராயம் விற்கிறான். சசி என்டர்பிரைசஸ், இது சுத்தியலின் ஓசை, அவங்க 1000 கோடி ரூபாய்க்கு வியாபாரம். கால்ஸு டிஸ்டிலரிஸ் 1000 கோடிக்கு வியாபாரம். டிஆர் பாலு ஜெகத்ரட்சகன் பொண்டாட்டி பேரில் ரெண்டு டிஸ்டிலரிஸு, அவர் பேரில் ரெண்டு டிஸ்டிலரிஸு, ரெண்டாவது பொண்டாட்டி மாலா பேரில் 2 டிஸ்டிலரிஸு ஜெகத்ரட்சகன். அப்போது கால்ஸ் டிஸ்டிலரிஸு ராஜாக்கு பினாமிங்கிறான். இப்படி திமுகவும் அதிமுக காங்கிரஸ்காரன் எம்பி டிஸ்டிலரிஸ் புருஷோத்தம கேரளா வயலார் ரவியுடைய மச்சான், இவன் எல்லாம் வேட்டைக்காடு தமிழ்நாடு. நீங்கள் திராவிட இயக்கம் ஒழிக்கப்பட வேண்டிய இயக்கம்னு எப்படி சொல்கிறோன்னா, ஆட்டோவுக்கு இன்னைக்கு வரைக்கும் மீட்டரே கிடையாதுங்க. கேரளாவில் மீட்டர் இருக்குது, திருவனந்தபுரத்தில் மீட்ரு, பெங்களூரில் மீட்ரு, பம்பாயில் மீட்ரு, கல்கட்டா, டெல்லி எல்லா ஆட்டோலேருந்து மீட்ரு போட்டுருவான். இங்கே மீட்டரை நோட்டரை போடுறான், நியூட்ரா போடுறான். நீங்கள் 75 ஆண்டு காலமாக ஆட்சி நடத்தி ஆட்டோக்காரனுக்கு மீட்டரே போட முடியாத நீங்க சாராய கடை மட்டும் 5000 கடையை, ரேஷன் கடை அதில் பாதி தான் இருக்கு.
இப்போ நீங்கள் சொல்ல போகிற ஆட்டோக்கு ஒழுங்காக மீட்டர் போட்டிருந்தா ஏன் ராபிடோ, ஓலா அப்படிங்கிற வேறு நிறுவனங்கள்லாம் இங்கு வர போகிறாங்க? அப்போ இவர்கள் சரியாக முறைப்படுத்தலை. நம்ம இந்த விவாதத்தில்
இல்லை அல்லம்மா, அதாவது மக்களை பற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாதுங்க. கவுன்சிலரை 50 கோடி ரூபாய் திருடி விற்கிறான், கவுன்சிலரு 50 கோடி ரூபாய் திருடுறான். இதுதான் திராவிட ஆட்சி. அதிமுக திமுக ரெண்டு ஆட்சியிலையுமே சொல்றேன். கவுன்சிலரை மக்களை அப்படியே சொல்றான், மக்களை கொள்ளையடிக்கிறான். இவனுக்கு 200 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுறான். அப்போ இது நாடா விலங்குகள் வாழும் காடா சொல்லுங்க?
இப்போ நம்ம thirumavalavan பேசினதுக்குள்ளே வருவோம் ஐயா. அவர் பேசின ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம ஒரு ஒரு லைன்லேருந்து பல கேள்விகள் வருது. முதல்ல இந்த மாநாடு, Kallakurichi யில் மாநாடு, மரக்காணத்தில் என்ன நடந்தது, Kallakurichi யில் என்ன நடந்தது நமக்கு தெரியும். அந்த இடத்தை நோக்கி மாநாடு, ஏன்னா அங்கு நடந்த நிகழ்விற்காக அங்கே வைக்கிறாங்க. இது ஒரு அரசியல் பார்வையாக தான் நம்ம பார்க்க முடியும். 2016 திமுக தேர்தல் அறிக்கையில் சொன்னதை நிறைவேற்றவில்லை அப்படிங்கிறத சுட்டிக்காட்டி நாங்கள் பொது வெளியில தானே ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறோங்கிறாரு. அப்போ இது மறைமுகமாக நடத்தப்படல இந்த விஷயங்கிறாரு. அப்போ நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்கிறேங்கிறதே அவர்கள் கூட்டணியில் இருக்கும்பொழுது சொன்னதை செய்யலை, அதனால நாங்கள் இப்படி முன்னெடுக்கிறோங்கிறோட அர்த்தம் தானே.
அதுதான் உண்மை. நீண்ட நாள் அந்த கோரிக்கை சொல்றாரு. மதுக்க அதிகமாக சாகிறவன் பூரா யாரு? உழைக்கிற தலித்துகள் தாங்க.
உழைக்கிற தலித் மக்கள் தான் சாகுறான். அப்போ அவனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்குது? இந்த திருமாவளவனுக்கு இருக்கா இல்லையா? திருமாவளவன் எம்பி ஆகிறதும், பாலாஜி எம்எல்ஏ ஆகிறதும், ரவிக்குமார் பொன்முடி பொண்டாட்டி காலில் விழுகிறதுக்கும், ஆளூர் ஷாநவாஸ் எம்எல்ஏ ஆகி ஆளூர் மலை மேலே கோட்டை கட்டுறக்குமா இந்த தலித் செத்து போனான்? அவன் எத்தனை ஆண்டு கால போராட்டம், ஒரு வேட்டி கட்டுறதுக்கு, ஒரு செருப்பு போடுறதுக்கு, ஒரு தலப்பா கட்டுறதுக்கு, அவன் புள்ள பையன் படிக்கிறதுக்கு, பள்ளிக்கூடம் போகிறதுக்கு, காலேஜ் போகிறதுக்கு எத்தனை ஆண்டு கால போராட்டம். இந்த திருமாவளவன் இந்த தலித்து எழுச்சி வள்ளினா இன்னும் சேரிக்குள்ள தான் முடங்கி கிடக்கணும். திமுக அதிமுகவில் தான் முடங்கி கிடக்கணும். இப்போ இவர்களுக்கான அதிகாரம் என்பதே திருமாவளவன் தான். இந்த திருமாவளவனுடைய அரசியல் என்பது திமுகவுக்குள் அழிந்து போய்விடக்கூடாது. அது கண்டே பிடிக்க முடியாது. அது கருணாநிதி தூக்கு பிடிச்சது ஈழ பிரச்சனையில். இப்போ திமுக செய்கிற எல்லா முறைகேடுகளையும் தாங்கி பிடிக்கிற ஆளா திருமாவளவனாக இருக்கக்கூடாது என்பதுதான். இப்போ இந்த கூட்டணி அதிமுகவை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அண்ணா எடப்பாடிட்ட நீ எவ்வளோ சாராய கடையை ஒழிப்ப, எனக்கு எத்தனை அங்கீகாரம் கொடுப்ப, இந்த பேரத்தை நீங்கள் எடப்பாடியிடம் பேசுவதின் மூலம் அடுத்த கட்டத்தை இது சமூகத்தை நோக்கி கொண்டு போகணும். இப்போ அந்த தலிப்பா எல்லா சிறுபான்மை சமூகத்துக்குமான கல்லூரி இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு கல்லூரி இருக்குது. தலித்துகளுக்கு ஏதாவது பல்கலைக்கழகம் இருக்கா? சாராய விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், சாராய உடையாறு, வேல்ஸு, ஐசரி கணேஷு, ஜெகத்ரட்சகன், ஏசி சண்முகம், எல்லாரும் பல்கலைக்கழகம் வச்சுருக்கான். அப்போது ஒரு நாலந்தா பல்கலைக்கழகமோ ஒரு பிளாட்டஸ் அகாடமியோ நீங்கள் தலித்துக்கு உருவாக்கணுமா உருவாக்கக்கூடாதா? அந்த தேவை இருக்கா இல்லையா? thirumavalavan 100 ஆண்டு காலம் வாழட்டும், நம்ம அதில் மாற்று கருத்து இல்லை. வாழ்ந்ததுக்கான அடையாளம் என்ன? திமுக சொம்பு தூக்குறதா? அதிமுகவுக்கு பக்கெட் தூக்குறதா? அம்பேத்கர் பூமி உள்ள வரை, இந்தியாங்கிற பூமி உருண்டை இருக்க வரைக்கும் அம்பேத்கர் வாழ்ந்து கொண்டே இருப்பார். இப்போ இங்க யார் தேவை? அம்பேத்கர் தான் தேவை. ஆளூர் ஷாநவாசும் ரவிக்குமாருமா தேவை? யார் தேவை? அம்பேத்கர் தேவை. குடிச்சு சாகிறவ யார் Kallakurichi யில்? நீங்க சாராய கடையில் கூட சாதி இருக்குங்க. சாராய கடையில் கூட சாதி இருக்கு. உழைக்கிற மக்கள் தான் போய் எத்தனை நாளும் மெத்தனை நாளும் குடிக்கிறான். மீதி மேட்டுக்குடி என்ன பண்ணுறான்? வாட் 69 குடிக்கிறான். 2000 ரூபா பாட்டில் குடிச்சுக்கிறான். 2 கிலோ சிக்கனை சாப்பிட்டுக்கிறான். இப்போ தமிழ்நாட்டினுடைய தென்பகுதியில் கள்ளச்சாராயமே கிடையாது. ஏன்? கள்ளச்சாராயம் குடிக்க போனேன்னா மேட்டுக்குடியும் வருவான், ஒடுக்கப்பட்ட மக்களும் வருவான், சண்டை கிளாஸ் ஆயிரும். அதனால் கள்ளச்சாராயத்தை போலீஸை ஒழிச்சு விட்டான். இந்த பக்கம் பறையர்களும் வன்னியர்களும் இருக்கக்கூடிய பகுதியில் கள்ளச்சாராயம் இருக்குது. காய்ச்சறவன் பூரா யார்? வன்னியர். குடிக்கிறவன் பூரா யார்? பறையர்கள். அப்போ இதை ஏன் ஒழிக்க முடியல? thirumavalavan நினைச்சா 24 மணி நேரத்தில் ஒழிக்க முடியும். திமுகவில் கரைஞ்சு போனதுனால நீ பேச முடியல.
இப்போ நீங்கள் அதற்கான ஒரு முன்னெடுப்பாக அந்த மாநாடையும் இந்த பேச்சையும் பார்க்கலாம் ஐயா. இப்போ சொல்லும் பொழுது அதிமுகவுக்கு அழைப்புங்கிறத 2-3 முறை அந்த அதிமுகங்கிற ஒரு பெயரை பயன்படுத்துகிறாரு. இப்போ அதற்கு பிறகு இன்னொன்று சொல்கிறாரு, மதவாத ஜாதிய சக்திகளுக்கு எப்போ ஒருபோதும் போக மாட்டோங்கிறாரு. இப்போ அதிமுகவுக்கு அழைப்பு அப்படிங்கிறதே திமுகவிற்கு எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவை அழைப்பதுங்கிறது திமுகவை எதிர்ப்பதுங்கிறது தானே சரி? ஐ மீன் அந்த பதில்.
இல்லை, திமுகவிடம் பல கோரிக்கைகளை நாங்கள் அந்த மதுக்கடை சம்பந்தமாக வச்சோம். அவர்கள் கவனத்திலேயே எடுத்துக்கொள்ளவில்லை. இப்போ நாங்கள் அடுத்த கட்ட நகர்வு என்ன? அதிமுக ஆட்சிக்கு வரப்போகுது, ஆட்சி கொண்டு வரணும். கொண்டு வந்தால் எங்களுடைய கோரிக்கையை செவிசாய்க்க வேண்டும்.
இப்போ அதிமுக அழைப்பு விடுத்திருக்காரு மாநாட்டுக்கு, அது மாநாடை பார்ப்போம் ஐயா. ஆனால் கொரோனா காலம் வந்தது, அப்போ அதிமுக தான் ஆட்சியில் இருந்தாங்க. அப்போ ஆட்சியில் இருக்கும் பொழுது மதுக்கடைகள் நீண்ட நாள் மூடி இருந்தது. மூடணும்னு நினச்சிருந்தா அப்போவே அவங்களும் மூடி இருக்கலாம், அவங்களும் மூடலையே.
இல்லை, ரெண்டு பேருமே மூடலை, திமுகவும் மூடலை, அதிமுக மூடலை. அதிமுகவும் சாராயம் விற்கிது, திமுகவும் சாராயம் விற்கிது, ரெண்டு பேரும் சாராயம் விற்கிறாங்க. இப்போ ரெண்டு பேரையும் எதிர்க்கக்கூடிய நேரம். இப்போ திமுகவை எதிர்க்கணும், அதிமுக இப்போ அதிகாரத்துக்கு வரும்னு நினைக்கிறாரு. அதிமுகவிட்டை கோரிக்கை வைக்கிறார். இந்த கோரிக்கையை அதிமுக தேர்தலுக்கு முன்பே நாங்கள் ஒரு 2000 கடை ஒழிச்சிடறோம் ஐயா. 4829 கடையில் ஒரு 2000 கடை ஒழிச்சிடுறோம். இந்த உத்தரவாதத்தை கொடுத்தால் அதிமுகவுக்கு ஆதரவளிப்பது நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றி.
அப்போ அதிமுகவுக்கு வந்து விசிக்கு ஆதரவு தர்றாங்க அப்படின்னாவே கிட்டத்தட்ட அதிமுக வெற்றியை உறுதி செய்கிற மாதிரி தானே. ஏன்னா இப்போ கடந்த 2021 தேர்தலையுமே பெரிய வாக்கு சதவீதம்லாம் வித்தியாசம் இல்லை, அவ்வளோதான்.
3.3% தான்,
அப்போ அந்த வாக்கு சதவீதத்தை வந்து பூர்த்தி செய்கிற ஒரு அமைப்பாக விசிகா கண்டிப்பாக இருக்கும். அப்போ அதிமுகவுக்கு பெரிய பலம் தான். அப்போ இந்த கோரிக்கையை ஏற்றுட்டு இந்த மாநாட்டில் அதிமுக பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது தானே.
100% இருக்கு.
அப்படி பங்கேற்றால் அதே மேடையில் அதிமுக திமுகவை விமர்சிக்கும், ஆளும் அரசை விமர்சிக்கும். அப்போ விசிகாவுடைய அந்த ரியாக்ஷன் என்னவா இருக்கும்?
திமுக அதிமுக இரண்டு கட்சிகளுமே மது ஒழிப்பு, தலித் மக்கள் உடைய வாழ்க்கையில் விளையாடுவதற்கு இந்த அதிமுக இரண்டு கட்சிகளுமே ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கணும். அந்த மேடையில் உத்தரவாதத்தை நடந்து முடிந்த கதையெல்லாம் பேச வேண்டாம். இனிமேல் அதிகமாக சாராய் சாகிறவனே அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் தான். அதை திமுக வந்தால் எத்தனை கடை ஒழிப்பீங்க, அதிமுக வந்தால் எத்தனை கடை ஒழிப்பீங்க? இந்த வாக்குறுதி தான் அந்த மாநாட்டில் தேவையே தவிர ஒருவரை ஒருவர் கடந்த கால வசைபாடுதலை அந்த மாநாடு எந்த பிரயோஜனமும் இல்லை. இல்லைங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், அதிமுக ஆட்சிக்கு வந்தால் பாதி கடையை ஒழிச்சிருவோம், பாதி டிஸ்டிலரிஸை சரக்கை வாங்க மாட்டோம், பாதி பேர் ஆட்டோமேட்டிக்காக மூடிடுவான். இல்லைங்க, நாங்களே பாதியை ஒழிச்சிடுறோம். யார்? திமுக. இந்த உறுதிமொழிக்கு தான் அந்த மாநாடு. அந்த மாநாடு என்பதை மதுக்கடையை ஒழிப்பதற்கான ஒரு முயற்சி.
ஸ்டாலின் அவர்கள் லைட்டாக சீண்டி விட்டுட்டாரு, அதனால சிறுத்தைகள் சீர ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம், ஏன்னா கருணாநிதி உயிரோடு இருந்த காலத்தில் ஈழப் பிரச்சனைக்கு செஞ்ச துரோகத்தை பூரா திருமா தான் தாங்கினார். திருமா தான் அத்தனை பாவங்களையும் பழிகளையும் நீங்கள் யார் மேலே போட்டு போயிட்டாங்க? கருணாநிதி தப்பிச்சு போயிட்டார். ஜெயலலிதாவும் கருணாநிதியும் சிறுத்தை மேலே தான். இப்போ அடுத்து இந்த ஆட்சியில் மது ஒழிப்புங்கிறது ஒரு பெரிய தலையாய பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனையில் திமுகவுடைய ஸ்டாண்ட் என்ன, அதிமுகவுடைய ஸ்டாண்ட் என்ன, இதை தீர்மானிக்கக்கூடிய இடம் தான் kallakurichi. இந்த kallakurichi யில் திமுக அதிமுக இரண்டும் தத்தம் போக்கை நாங்கள் இப்படி தாங்க கடைபிடிப்போம்னா, மூன்றாவது அணி மது ஒழிப்பு அணி, புதிய கூட்டணி
ஒரு புதிய கூட்டணி உருவாகிறதுக்கான ஒரு அமைப்பாக, 2026 தேர்தல் வெற்றி யாருக்கு, அது என்ன கூட்டணியாக மாறப்போகுதுங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய இடமாக அந்த மாநாடு இருக்கும்.
Kallakurichi மாநாடு இருக்கும். இதை திருமா வந்து 5 வருடத்திற்கு முன்பே செஞ்சிருந்தார்னா சீமானுடைய 9% வாக்கு யாருக்கு வந்திருக்கும்?
விசிகாக்கும்.
விசிகேக்கு வந்திருக்கும். விஜய் இன்னைக்கு ஒரு 10% வாக்கு வாங்குறாருன்னு சொல்றாங்க. இந்த இடமே காலியாக போயிருக்கும். விஜயினுடைய தேவையை thirumavalavan வந்திருக்கும். 10 10 20, சிறுத்தையுடைய 5 15, 25% இருந்தால் திராவிட இயக்கத்துக்கு மாற்றான ஒரு தமிழ் தேசிய தலைவன்.
இப்போ இந்த மாநாடுங்கிறது 2026 தேர்தலை வந்து நீங்கள் இப்போதைக்கு அவர்கள் நாங்கள் கூட்டணி கருத்து பேசலைன்னு சொன்னாலும் அது ஒரு அடித்தளம் தான் பார்க்கணும். அங்கே நடக்க போகிற விஷயம்தான் 2026 தீர்மானிக்க போதுங்கும் பொழுது, இப்போ நீங்கள் சொன்னது போல் ஆல்ரெடி விஜய்க்கு வாழ்த்த சொல்கிறாரு, விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றாங்க, ஒரு புதிய கூட்டணி உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, இந்த சீமான் ஒரு ஒரு 9% வாக்கு. இப்போ விஜய் ஒரு 10% வாக்கு எதிர்பார்க்குறாங்க. இந்த நேரத்தில் இவர் அரசியல் பண்ணலைன்னா இவரை பேசு பொருளாக இருக்காது. அந்த 4% நிற்கும். இப்போ இந்த மது ஒழிப்பின் மூலம் இவர் தமிழ் தேசிய அரசியலை, தலித் அரசியலை தாண்டி தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்தால் இவருடைய வாக்கு வங்கி மூன்றாவது சக்தியாக பார்க்கப்படக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா திமுகவில் பல கட்சி கூட்டணி இருக்குது. மதிமுக இருக்குது, வேல்முருகன் இருக்கார், கம்யூனிஸ்ட் இருக்குது, சிபிஎம் சிபிஐ இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. அதே போல் 10ஓடு 11 அத்தோட இது ஒன்றா போயிடும். இவருடைய தனித்தன்மையை நிரூபிப்பதற்கான களம் kallakurichi.
நேற்று அந்த ப்ரெஸ் மீட் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அதில் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் பேசுபொருளாக மாறுது. இதை பார்த்த ஸ்டாலின் அவர்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருக்கும்? ஏன்னா உதயநிதி அவர்கள்ட்ட ஒன்று கேட்கும்போது அவர் ஒன்று சொல்கிறாரு, திமுக அமைச்சர்கள் வேறு விதமாக சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் அவர்களுடைய ரியாக்ஷன் என்னவா இருந்திருக்கும்?
இல்லை, திமுக தலைமை இந்த 2 நாள் சிறுத்தையினுடைய kallakurichi மாநாட்டுக்கு பிறகு ஒரு பெரிய அதிர்ச்சியை சந்திச்சிருக்கு. திருமா நமக்கு நம்பிக்கையான நண்பர், நம்ம கூட்டணியினுடைய பலம் பொருந்திய சகா, இதுதான் திமுகவினுடைய அசைக்க முடியாத எண்ணம். இப்போ இந்த மது ஒழிப்பு மாநாடு என்பது அவர்களுடைய அந்த நம்பிக்கை நீங்கள் வெடித்து சிதறிடுச்சு. அதிமுகவுக்கு அழைப்பு அடுத்த அஸ்திரம், அதில் திமுக நிலைகுலைந்து போயிருக்கு. அது உண்மைதான். இதை செய்யலைனா thirumavalavan சிறுத்தைகள் நீங்கள் நிலை குலைஞ்சு போயிடும். திமுக கூட்டணியில் கரைந்து போய்விடும். கரையாமல் ஒரு தனித்தன்மையோடு நீங்கள் அடுத்த கட்ட அரசியல், எதிர்கால அரசியலை நீங்கள் தமிழ் தேசிய அரசியலை, தமிழர்களுக்கான அரசியலை, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான அரசியலை, தனித்துவமான அரசியலை இந்த நேரத்தில் செயலினா, நான் ஒரே ஒரு தலைவரை மட்டும் உதாரணம் காட்ட விரும்புகிறேன். யாருன்னா தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக பெரியாருடைய அண்ணன் பையன் யார்? சொல்லின் செல்வர் சம்பத். திமுக எதிர்த்து கட்சி ஆரம்பித்தார். கட்சி ஆரம்பிச்சுட்டு அவர் சொன்ன கடைசி வார்த்தை என்னன்னா, நான் அரசியல் செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யாமல் விட்டுவிட்டேன், செய்யாமல் இருக்க வேண்டிய நேரத்தில் அரசியல் செய்து கொண்டு இருக்கிறேன். அதனால் அவர் காணாமையே போயிட்டார். திமுக உடைச்சிட்டு வெளியே வந்த சொல்லின் செல்வர் சம்பத், பெரியாருடைய அண்ணன் பையன், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஈவிகே இளங்கோவனுடைய அப்பா. இதே நிலைமை தான் thirumavalavanக்கு. நீங்கள் ரவிக்குமாரும் ஆளூர் ஷானவாசும் நீங்கள் சிறுத்தையை எந்த காலத்திலும் தூக்கி நிறுத்த மாட்டாங்க.
இப்போ நீங்கள் சொல்கிறது thirumavalavan அவர்கள் அரசியல் செய்ய வேண்டிய நேரம் இது. சரியான அரசியலை முன்னெடுத்தால் 26உடைய காட்சிகளும் மாறும், சாட்சிகளும் மாறும், அனைத்தும் மாறுங்கிறத தான் நீங்கள் சொல்கிறீங்க. வருகிற நாட்களில் அது தெரிய வரும்னு நினைக்கிறேன். இந்த பேசுபொருள் எதை நோக்கி பயணிக்கிறது, அவர்கள் என்ன சொல்ல வர்றாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் ஐயா. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.